KH-69 ரஷ்யாவோட ஸ்டெல்த் க்ரூஸ் மிசைல். அண்ட் அது மட்டும் இல்லாமல் Su-57க்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு லோ அப்சர்வல் ஸ்டெல்த் க்ரூஸ் மிசைல்னு சொல்லுவாங்க. LOSCM, air launched air to surface மிசைல்னு இதை சொல்லுவாங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஒரு ஏவுகணையை இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த ஏவுகணை இது வரைக்கும் உக்ரைன் போரில் வீழ்த்தப்பட்டதா தகவல்ன்றது பெருசாக கிடையாது. சில இடங்கள்ல அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்திருந்தாலும் உக்ரைன் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. வேற ஏதோ வந்து இஸ்காந்தர் மிசைல் நினைக்கிறேன், அதை டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா இல்லை வேற ஏதோ ஒரு ஆட்டோனமஸ் வெஹிக்கிள் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து இதுக்கு பின்னாடி காமிச்சிட்டு அது ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா மாறி இருந்தது. அண்ட் இந்த KH-69 மிசைல்ன்றது இது வரைக்கும் உக்ரைனுக்குள்ள பண்ணியிருக்கக்கூடிய சம்பவங்கள், ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ரஷ்யாவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக மாறி இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஏவுகணையை இந்தியாவுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? ஒரு பிரம்மோஸ் கேரி பண்ணக்கூடிய இடத்துல 4 ஏவுகணைகள், இந்த வகையான ஏவுகணைகளை கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு ரஷ்யா இந்தியாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்தியாவோட ஃபயர் பவரை எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. இந்த KH-69 சொல்லக்கூடிய ஏவுகணை ரஷ்யாவோட அடுத்த தலைமுறை ஏவுகணைன்னு சொல்லலாம். இது MKB ராடுகான் சொல்லக்கூடிய ரஷ்யாவோட ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தால டாக்டிக்கல் மிசைல் கார்பரேஷன் சொல்லக்கூடிய அவங்களோட ஒரு சப்சிடரி நிறுவனத்தின் மூலியமா உருவாக்கப்பட்ட ஒரு ஏவுகணை. இதோட ப்ரீவியஸ் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா KH-59, அது இதை விட ஸ்டெல்த் ப்ரொஃபைல் கம்மியான ஒரு ஏவுகணை. இதை உருவாக்குனதுக்கு முக்கியமான காரணம் 2022 இதை பத்தின அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு 2023 முதல் முறையா இந்த ஏவுகணைகள் யுத்த காலத்துல களம் காணப்பட்டது. Su-57 சொல்லக்கூடிய ரஷ்யாவோட 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானத்துக்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஏவுகணைன்னு இதை சொல்லலாம். ஏன்னா இதோட லான்ச் வெயிட்ன்றது ஆல்மோஸ்ட் 750 கிலோகிராமுக்கும் அதிகம். இதோட வார்ஹெட் மட்டுமே இதுல சரிபாதி அளவு 350ல இருந்து 390 கிலோகிராம் வரைக்கும் இதுல பிளாஸ்ட் ஃபிராக்மெண்டேஷன் வார்ஹெட்ன்றது வைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஏவுகணை Su-57ஓட இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல அதோட உள்பகுதியிலேயே அட்டாச் பண்ற மாதிரி அதுக்கப்புறமா லான்ச் பண்ற ப்ரொஃபைல்ல கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. சரி, ஓகேப்பா, இந்த ஏவுகணையோட உருவாக்கம்ன்றது Su-57க்காக உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஏவுகணை இது வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்ல பயன்படுத்தப்பட்டிருக்கா? இதை இந்தியா வாங்குறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் ஏற்படும்ன்றதை முதல்ல நம்ம பார்க்கணும். இதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏவுகணை என்னெல்லாம் பண்ணியிருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறை ரஷ்யா உக்ரைன் போர்ல Su-57 launch பண்ணப்படுறப்போ இது வரைக்கும் ஒரு 15ல இருந்து 20 முறை Su-57 அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டதா சில செய்திகளானது வந்திருக்கு. அப்போலாம் இந்த ஏவுகணை தான் லான்ச் பண்ணப்படும். ஏன்னா இந்த ஏவுகணையோட ஸ்டெல்த் ப்ரொஃபைல் Su-57 கூட மேட்ச் ஆகிறப்போ எனிமியோட ரேடார்னால இதை டிடெக்ட் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இந்த ஏவுகணையை Su-30ல இருந்து லான்ச் பண்ணலாம், Su-35ல இருந்து லான்ச் பண்ணலாம், MiG-29ல இருந்து லான்ச் பண்ணலாம், MiG-29Kல இருந்து லான்ச் பண்ணலாம், Su-34ல இருந்து கூட லான்ச் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த விமானங்கள் பறக்கிறப்பவே உக்ரைனோட ரேடார்களையும் நாட்டோவோட ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம்லையும் இந்த விமானத்தோட ரேடார் ப்ரொஃபைல்ன்றது பதிவாயிடும். ஸோ இது பறக்கிறப்பவே இந்த ஏவுகணை லான்ச் பண்ணப்பட்டதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உக்ரைனுக்கு முன்கூட்டியே தகவல், முன்கூட்டியே அந்த வார்னிங் ஆனது கொடுக்கப்பட்டுரும். ஸோ அதில் உக்ரைன் தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் Su-57ல இருந்து லான்ச் பண்ணப்படுறப்போ அந்த விமானமும் ரேடார்ல தெரியாது, லான்ச் பண்ணக்கூடிய இந்த மிசைல் ரேடார்ல தெரியாதுன்றப்போ ஒரு 10ல இருந்து 15 கிலோமீட்டர்கள் தொலைவில் அந்த விமானம் வரப்பதான், சாரி அந்த ஏவுகணை வரப்பதான் இதோட வார்னிங் சிஸ்டம் இந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணப்படும். அதே மாதிரி உக்ரைனுக்குள்ள ஏகப்பட்ட முறை இந்த ஏவுகணை இன்வின்சிபிளா உள்ள வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. ரேடார்ல தெரியாத அளவுக்கு இதோட ப்ரொஃபைல்ன்றது இருக்கு. இதோட ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம்னு பார்த்தோன்னா கீவோட தெர்மல் பவர் பிளான்ட்டை அடிச்சது. இந்த தெர்மல் பவர் பிளான்ட் அடிச்சதுன்றது உலக வரலாறுகளில் துல்லிய தாக்குதலில் ஒரு முக்கிய இடத்தை அடைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த தெர்மல் பவர் பிளான்ட் வந்து ஆல்மோஸ்ட் 90 ஏக்கர்களுக்கும் அதிகமாக ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய ஒரு பவர் யூனிட். இதில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் ஸ்டேஷன்ஸையும் பவர் ப்ராசஸிங் யூனிட்ஸையும் ரஷ்யா ரொம்ப துல்லிய தாக்குதலாக நடத்துனாங்க. இன்னும் தெளிவாக சொல்றேனே, அந்த ஜென்ரேட்டர் ரூம் ஆனது இருக்கு. அந்த ஜென்ரேட்டர் ரூம்ல அந்த ஏவுகணை எந்த இடத்துல வேணா விழுந்து வெடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்ல மட்டும், எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் யூனிட்ல மட்டும் 9 ஜெனரேட்டர்ஸ் இருந்துச்சு. அந்த இடத்துல ரஷ்யா 5 குரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்துறாங்க. இந்த 5 குரூஸ் ஏவுகணைகளும் நேரடியா அந்த ஜெனரேட்டருக்கு பக்கத்துல கூட வந்து விழல, அதோட டாப் ஆங்கிள் இருந்து டைரக்டா அந்த ஜெனரேட்டர்ஸ் மேல மோதி வெடிச்சது. ஸோ ரொம்ப துல்லியமா ரொம்ப ரொம்ப அக்யூரசியோட தாக்குதல் இந்த ஏவுகணைகளோட சிறப்பம்சம்ன்றது அதிகம். இப்போ ஆல்ரெடி இந்தியா கிட்ட இந்த ஏவுகணைகள் இருக்கா, இல்ல இதோட ப்ரீவியஸ் வெர்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா KH ஃபேமிலியில நம்ம ஒரு 4 டைப் ஆஃப் ஏவுகணைகளை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். KH-22, KH-25, KH-31, KH-55 and ரீசெண்டாக KH-59 இது அஞ்சாவதா உள்ள வந்து சேர்ந்தது. இந்த 5 வகையான ஏவுகணைகளும் இந்தியாவோட விமானப்படைக்காக பயன்படுத்திட்டு இருக்கோம். இது எல்லாமே ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸாக தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 200 கிலோமீட்டர் 250 கிலோமீட்டர் வரைக்கும் இதோட டிசைனை நீங்க பாக்குறப்பவே ஸ்கால்ப் மிசைல் மாதிரி டாரஸ் மிசைல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை விட லைட் ப்ரொஃபைல், லைட் ஸ்டெல்த் ப்ரொஃபைலை கொண்ட ஏவுகணையாக இது சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ ரஷ்யா உக்ரைன் போரில் ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஏவுகணை இது இந்திய விமானப்படைக்கு இப்போ ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு ஏவுகணையோட டீலை மட்டும் பார்க்க முடியாது. மெயினாக இந்த ஏவுகணை உருவாக்கப்பட்டதுக்கு காரணமே Su-57ல இருந்து லான்ச் பண்ணலான்றதுதான். அப்போது Su-57 நம்ம ஃபியூச்சரில் வாங்குறப்போ அதற்கான ஆயுதங்கள் நம்ம கிட்ட முன்னாடியே இருந்திருக்கும். ரீசெண்டாக கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட சுகோய் நிறுவனத்திலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியில வருது. இந்தியா வந்து ரொம்ப க்ளோஸாக ஒரு டீலுக்கு வந்துட்டாங்க, 150க்கும் அதிகமான ஏர் ஃப்ரேம்ஸை இந்தியாவில் வச்சே தயாரிக்கிறதுக்காக, நாசிக் பிளான்ட்ல வச்சு தயாரிக்கிறதுக்காக ஒரு முக்கியமான டீல்ன்றதை சைன் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்போ என்னடான்னு பார்த்தா இந்த ஒரு ஏவுகணையை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த இடத்துல நெருங்குறப்போ இந்தியாவுக்கான அந்த Su-57 deal ரொம்ப ரொம்பமா இந்தியா கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த Su-57 நம்ம வாங்குறோமோ வாங்கலையோ, இந்த KH-69 வாங்கினா நம்மளோட பவர், ஸ்ட்ரைக்கிங் பவர் ரொம்ப அதிகமாகிறதுக்காக இந்த இடத்துல வாய்ப்பு இருக்குது. அது ஏன் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். நம்ம எல்லாம் வந்து சுகோய் விமானங்களை பற்றி பேசணும்னா பிரம்மோஸை பற்றி தான் பேசுவோம். பிரம்மோஸை லான்ச் பண்ணணும்னா சுகோய் போர் விமானங்களால மட்டும் தான் லான்ச் பண்ண முடியும். ஆனால் அந்த பிரம்மோஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இதோட வெயிட் தான். 2.5 டன்னுல இருந்து 3 டன்னு குறையாம இருக்கும் ஒரே ஒரு மிசைல் மட்டும். ஸோ அந்த விமானத்தோட நடுப்பகுதியிலிருந்து ஒரு விமானத்திலிருந்து ஒரு மிசைலை மட்டும் தான் லான்ச் பண்ண முடியும். அண்ட் இந்த மிசைல் நீங்க லான்ச் பண்ணிட்டீங்கனாலே அது சக்ஸஸாக அதோட டார்கெட்டை போயிட்டு அடிச்சிடும். ECMனாலே அதை ஜாம் பண்ண முடியல, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலே அதை பிடிக்க முடியல. ஸோ அப்படி இருக்கப்போ கன்ஃபார்ம் கில்லுன்றதை உங்களோட விமானத்துக்கு அது இந்த இடத்துல வாங்கி கொடுக்கும். ஆனால் பிரச்சனை என்னன்னா Su-30 விமானத்தோட ரேடார் ப்ரொஃபைல் ரொம்ப ரொம்ப அதிகம். அதை நம்ம வந்து ஃபைட்டர் ஜெட்னு சொல்றத விட ஒரு மினி பாம்பர்னு சொல்லலாம். ரஃபேல் விமானத்தையும் Su-30 விமானத்தையும் நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் நிறுத்தி வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதோட அளவீடுன்றது புரிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த விமானத்தோட ரேடார் ப்ரொஃபைல்ன்றது அதிகம். ஊடுருவி தாக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம்லாம் Su-30 கிட்ட கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை ஒத்துட்டு தாங்கணும். இதோட ரோல்ன்றதே கம்ப்ளீட்டாக வேறு. எஸ்கார்ட் பண்ணுறதுக்கும் ஏர் டு ஏர் பேட்டில் டாமினேட் பண்ணுறதுக்கும் ஸ்டாண்ட் ஆஃப் டிஸ்டன்ஸ்ல இருந்து ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு, அதிகமான மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு Su-30 பேர் பெற்ற ஒரு விமானம். அப்படி இருக்கப்போ ஒரு பிரம்மோஸை லான்ச் பண்ணக்கூடிய இடத்துல இதோட எடை என்ன? 700 கிலோல இருந்து 800 கிலோ வரைக்கும். 3ல இருந்து 4 மிசைல்ஸை, குறைஞ்சது 4 மிசைல்ஸை இந்த Su-30 launch பண்ண முடியும். நினச்சி பாருங்க, சர்கோதா பேஸில் பிரம்மோஸை வச்சு அடிச்சிட்டோம். அந்த இடத்துல ஒரு Su-30 வச்சு ஒரு மிசைலை லான்ச் பண்ணுறதுக்கும் ஒரே Su-30 4 மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும். பிரம்மோஸ்னால ஏற்படுத்தக்கூடிய அதே பாதிப்பை விட இந்த 4 ஏவுகணைகளும் அந்த ஒரு பேஸில் இன்னொரு 3 பொத்தலை எக்ஸ்ட்ரா போட்டுவிடும். ஸோ நம்மளோட ஃபயர் பவரை கண்டிப்பாக இது இன்க்ரீஸ் பண்ணும். மேபி இந்தியா Su-57 வாங்கலைனாலும் இந்த அளவுக்கு ஸ்டெல்த் ப்ரொஃபைல் உடைய ஏவுகணைகளை வாங்கினாங்கன்னா அது நமக்கு இன்னமும் இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்குற ஏவுகணைகள்லாம் நம்ம ரஃபேலில் மட்டும்தான் இன்டெகிரேட் பண்ண முடியும். மிராஜில் சில ஏவுகணைகளை நம்மளால பொருத்த முடியும். ஆனால் இந்த ஏவுகணைகளை நம்மளால MiG-29 use பண்ண முடியும், Su-30 use பண்ண முடியும். ஸோ நம்பர் ஆஃப் ஃப்ளீட்ஸ்ன்றது நம்ம கிட்ட Su-30 அதிகமாக இருக்கப்போ இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாகவும் நமக்கு தெரியும். அந்த உக்ரைன் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இது வரைக்கும் இந்த ஏவுகணைகள் ரஷ்யா உக்ரைன் போரில் வீழ்த்தப்பட்டதா தகவல் கிடையாது. ஆனால் அக்டோபர் மாசத்துல உக்ரைன் கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது. அதுக்கான ஒரு வீடியோவையும் வெளியிடுறாங்க. Advanced precision kill weapon system, APWK சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு கைடட் ராக்கெட்டை வச்சு நாங்கள் இந்த மிசைலை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு சொல்லிட்டு உக்ரைன் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்த்து முடிங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மிசைல் வந்து சப்சானிக் ஸ்பீடில் பறந்துட்டு இருக்கப்போ அது இவங்க எப்படி ட்ராக் பண்ணி அழிச்சாங்கிறது காமிப்போம். ஜஸ்ட் அந்த இமேஜில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணையோட ப்ரொஃபைலை மட்டும் பாருங்க. இந்த KH-59 அதுவும் ஒத்து போயிடுச்சு, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக அதில் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டது வந்து என்ன ஏவுகணைன்றது கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் அந்த இடத்துல டிஸ்ட்ரக்ஷன்றது ஏற்படுறப்போ ஒரே ஒரு ஹீட் சிக்னேச்சர் கூட கிடைக்காது. 370 கிலோகிராமுக்கு அதிகமாக வார்ஹெட்டுடைய ஒரு ஏவுகணையை நீங்கள் டிஃபெண்ட் பண்ணீங்கன்னு வைங்க, அந்த இடத்துல எவ்வளோ பெரிய பிளாஸ்ட்ன்றது ஏற்படும்ன்றது உங்களுக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஏன் நான் இந்த KH-69 இல்லைன்னு சொல்கிறேன்னா, உக்ரைனோட ஒவ்வொரு குரூப்ஸும் ஒவ்வொரு பதிலை சொல்லியிருக்காங்க. உக்ரைனோட அசால்ட் குரூப்ஸே ஒரு இடத்துல பார்த்தோன்னா இஸ்கேந்தரை டிஃபீட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல பார்த்தோன்னா இன்னொரு டைப் ஆஃப் ஏவுகணை டிஃபீட் பண்ணி சொல்கிறோம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ உக்ரைன் வாரில் ப்ரொபகண்டா வார் எந்த அளவுக்கு நடக்குதுன்றது இதன் மூலியமா தெரிஞ்சுங்க. அந்த இடத்துல வீழ்த்தப்பட்டது KH-69 கிடையாது, வேற ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஏவுகணை. ஏன்னா நார்மலாக ஒரு ட்ரோன் வெடிச்சாலே அதில் அவ்வளோ பெரிய ஒரு ஹீட்டுன்றது வெளியே ப்ரொடியூஸ் ஆகும். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தீப்பழம்ன்றது கிளம்பும். ஆனால் இந்த அளவுக்கு பெரிய ஒரு வார்ஹெடுடைய ஒரு ஏவுகணை வெடிச்சோம், அது ஜஸ்ட் பிரேக்கிங் ஆகுதுன்னா அந்த இடத்துல வெடிச்சது அந்த ஏவுகணை கிடையாது. அண்ட் நீங்கள் அதோட ப்ரொஃபைலை பார்க்குறப்பவே தெரியும், அது வந்து கண்டிப்பாக KH-69 கிடையாது. KH-69ஓட ரேஷியோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதோட ஃபின் அமைப்பு எதுவுமே அதில் கிடையாது. ஸோ உக்ரைன் வந்து என்னென்னலாம் ப்ரொபகண்டா பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்திய விமானப்படை இதை வாங்குறது நம்மளோட ஃபயர் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்னும் சான்ஸ்ன்றதை கிரியேட் பண்ணும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம லோக்கலில் இதை ப்ரொடக்ஷன் பண்ணோம், டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியான காஸ்ட்லையும் நம்மளால் இதை இண்டெக்ட் பண்ண முடியும். ரஷ்யா கிட்ட இருந்து நமக்கு ஒரு வெப்பன் சிஸ்டம் வருது, அதுவும் இந்த அளவுக்கு ஸ்டெல்த்தான ஒரு வெப்பன் சிஸ்டம் வருதுன்னா தாராளமாக அதை வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்கள் எல்லாருக்கே.